அதிமுக அழிந்துவிடும் என்ற நிலையில் இருக்கும்போதெல்லாம் அதற்கு உயிர் கொடுத்தது பாமக தான் என திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே தேசிய ஜனநாயக கூட்டணி காஞ்சிபுரம் தனி தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளர் ஜோதி வெங்கடேசனை ஆதரித்து பாமக மாநில தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், 57 ஆண்டுகள் மூன்று தலைமுறைகளாக திமுக அதிமுக கட்சிகள் தமிழகத்தில் மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் உங்களுக்கு என்ன கிடைத்தது? ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் இலவச கல்வி, இலவச மருத்துவம் உள்ளிட்ட அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். எடப்பாடி பழனிச்சாமி என்னவோ நாங்கள்தான் அவர்களுக்கு துரோகம் செய்தோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். அதிமுக மட்டும் தயவு செய்து ஓட்டு போட்டு விடாதீர்கள். ஏனென்றால் அதிமுகவிற்கு பிரதமர் வேட்பாளரும் கிடையாது, அதிமுக தேசிய கட்சியும் கிடையாது. அவர்கள் வெற்றி பெற்று யாரிடத்தில் நிற்கப் போகிறார்கள்? தமிழ்நாட்டில் அதிமுக ஆளுங்கட்சியும் இல்லை, மத்தியில் ஆளும் கட்சியும் இல்லை. பழனிச்சாமி நம்மை பார்த்து சொல்கிறார் நாம் தான் ஏதோ துரோகம் செய்து விட்டோம் என்று. உங்களுடன் கூட்டணி வைத்தால் நாங்கள் தியாகிகள், இல்லையென்றால் துரோகிகளா என கேள்வி எழுப்பினார். அதிமுகவுக்கு எத்தனை முறை நாங்கள் தான் உயிர் கொடுத்தோம். நாங்கள் இல்லை என்றால் அதிமுகவின் கதை முடிந்திருக்கும். அடிக்கடி அதிமுகவுடன் நாங்கள் கூட்டணி வைத்து அதிமுகவிற்கு உயிர் கொடுத்து வந்தோம். ஜெயலலிதா ஊழல் குற்றச்சாட்டில் சிறையில் இருந்த போது அதிமுக கதை முடிந்து விட்டது என்று கூறினார்கள். நாங்கள் கூட்டணி வைத்ததால் அதிமுகவிற்கு மீண்டும் உயிர் வந்தது. எங்களுடன் கூட்டணி வைக்க ஜெயலலிதா வாசலில் காத்து கொண்டிருப்பார்கள். நாங்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததற்காக 10.5% இட ஒதுக்கீடு மற்றும் சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்டோம். நானும் ஐயாவும் எத்தனையோ முறை எடப்பாடி பழனிச்சாமியை நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தோம். அப்போதெல்லாம் பார்க்கலாம் என்று காரணம் சொல்லி கொடுக்காமல் ஏமாற்றிய பின் பல போராட்டங்கள் நடத்தியும் ஒன்றும் செய்யாமல் அலைக்கழித்து விட்டு தேர்தல் நெருங்க நெருங்க அதை பற்றி பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தார். தேர்தல் தேதி அறிவிக்கும் அன்றுதான் இட ஒதுக்கீடு பற்றி பேசினார். அப்போது ஐயா அவர்கள் சீட்டு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், இட ஒதுக்கீடு மட்டும் கொடுத்தால் போதும் என்று கூறினார். இவர் உடனடியாக எங்களுக்கு இட ஒதுக்கீடை எடுத்து கொடுத்து விடவில்லை. கடைசி நிமிடத்தில் தேர்தல் அறிவிக்கும் அன்று இதனை சீட்டுகள் தான் தருவோம், இதில் கையொப்பமிட்டால் இட ஒதுக்கீடு சட்டத்தை கொண்டு வருவோம் என பேரம் பேசி கொடுத்தீர்கள். ஆனால் நீதிமன்றத்தில் ரத்து செய்யப்பட்டது. நீங்கள் கொண்டுவந்த அந்த இட ஒதுக்கீடு சட்டத்தை ரத்து செய்ததற்கு அதை பற்றி ஏதாவது பேசினீர்களா? ஏமாற்றுவதற்காக அரைகுறையாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஏமாற்று வேலை செய்தீர்கள் என கேள்வி எழுப்பினார். இக்கூட்டத்தில் பிஜேபி, பாமக, அமமுக, தமாக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த 1000 மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சுதந்திரம் அடைஞ்சு 77 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 77 ஆண்டுகள் கழித்தும் ஒரு 1000 ரூபாய்க்கு நிற்க வேண்டிய சூழல் இந்த ரெண்டு கட்சியும் பண்ணிட்டாங்க பாரு. எங்க கிட்ட நீங்க விடுங்க, ஆட்சியை விடுங்க, நீங்க எல்லாம் யாருக்கும் கையேந்த வைக்க மாட்டோம்.